தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கில் வெற்றி பெறும் பிரசாந்த் கிஷோர் கொடுத்த ரிப்போர்ட். கதி கலங்கி போன திமுக. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தமிழகத்தில் மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க மோடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்த முறை பிரதமர் மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை பெருமளவு குறைத்துக் கொண்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் தற்பொழுது தமிழக மக்கள் மத்தியில் உருவாகியுள்ள மோடிக்கான ஆதரவு அலைதான் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கியதும் மூன்று முனை போட்டி என பரவலாக காணப்பட்டு வந்த நிலையில் அடுத்தடுத்து நாமினேஷன், பிரச்சாரம், யுக்திகள் என மிக சிறப்பாக பாஜக கையாண்டு வந்தது. மேலும் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியதும் மக்கள் மத்தியில் பாஜக வேட்பாளருக்கு இருந்த வரவேற்பு மும்முனை போட்டி என பேசப்பட்ட தமிழக தேர்தல் களம் இரண்டு முனை போட்டியாக மாறியுள்ளது. இன்றைய நவீன உலகிற்கு ஏற்ப பாஜக டிஜிட்டல் முறை பிரச்சாரம் தொடங்கி கிராமங்கள் தோறும் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் வரை மக்களை மிக வெகுவாக கவர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் பாஜக திமுக என நேரடி போட்டியாக உருவெடுத்துள்ள தேர்தல் களத்தில் திமுகவினரும் டிஜிட்டல் முறையில் பிரச்சாரம் செய்கிறார்கள். பொதுமக்களையும் சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஆனால் பாஜகவுக்கு கிடைக்கும் வரவேற்பு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு இல்லை. மக்கள் சந்தித்து பிரச்சாரம் செய்ய சென்ற திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்கள் பல இடங்களில் மக்களின் எதிர்ப்பு குரலால் பிரச்சாரத்தை பாதியிலேயே விட்டு வரும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அதே போன்று டிஜிட்டல் முறையில் சமூக வலைதளத்தில் திமுக ஆதரவு பிரச்சாரத்தின் கமெண்டில் மக்கள் கழுவி கழுவி ஊத்துவதை பார்க்க முடிகிறது. இப்படி தமிழக மக்கள் மத்தியில் மோடி அலை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாக தமிழக மக்கள் மனநிலையை கடந்த 2 வருடத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை உருவாக்கி வைத்துள்ளார் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் பிரபல அரசியல் விமர்சகர் பிரசாந்த் கிஷோர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து தன்னுடைய கணிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அதில் பாஜக இதுவரை வடமாநிலங்களில் செல்வாக்கு செலுத்தி வந்த நிலையில் இம்முறை தென் மாநிலங்களில் வெற்றியை பெறும் என்றும், குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு சதவீதம் இரட்டை இலக்கத்தை எட்டி கணிசமான தொகுதிகளை தமிழகத்தில் கைப்பற்றும் என பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளது திமுகவினர் மத்தியில் கதிகலங்க செய்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே தனியார் நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக 25% வரை வாக்குகளை பெறும் என தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கு வாக்கு சதவிகிதம் வாங்கும் என தெரிவித்துள்ளது தேர்தல் களத்தில் பணியாற்றி வரும் பாஜகவினரை உற்சாகமூட்டும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் தேர்தல் தேதி நெருங்க நெருங்க இன்னும் பாஜக தன்னுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தும் நிலையில் மேலும் பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.